முதல்ல இந்த ஏழரை சனினா என்ன? ஏன்னா அந்த ஏழரை சனிங்கிறத நிறைய ஜோதிடர்கள் அப்படி இப்படின்னு பயங்காட்டி வச்சிருக்காங்க. எல்லாரும் பயத்தோட உச்சத்துக்கே போயிடுறாங்க. ஏழரை சனி நமக்கு வந்துருச்சு அப்படின்னா அப்போ இவர் என்னதான் பண்ணுவார், இவர் வந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னா, சனி வந்து உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் உங்களோட வேலை பளு அதிகமாகும். நாலு பேர் செய்ய வேண்டிய வேலையை உங்களை தேடி கண்டுபிடிச்சி ஆஃபீஸில் உங்கள் தலையில் கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க, நீங்களே அந்த வேலையை பாருங்க அப்படின்ட்டு. இது ஏழரை சனி நடக்கிறவங்களுக்கு உணர்ந்தவங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம ரொம்ப அதிக நேரம் வேலை பார்க்குற மாதிரியே தோணும். தோணும் இல்லை, அது அப்படி தான் இருக்கும். வெறும் இது மட்டுமா தான் சார், வேறு ஏதாவது இருக்குமா அப்படின்னா அந்த பாசிட்டிவான விஷயங்கள் ஏதாவது இருக்குமா சார் இதில்? நிச்சயமாக பாசிட்டிவ்ஸ் தான் இதில் அதிகம். என்ன மாதிரி பாசிட்டிவ்ஸ்? ஒருத்தருக்கு ரொம்ப நாளாக கல்யாணமே ஆகலை அப்படின்னா இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் தான் நான் என்ன வழிபாடு பண்ணால் எனக்கு இந்த ஏழரை சனி காலகட்டத்தை நான் கடக்க முடியும் அப்படின்னா, சிறந்த சிவன் பக்தரை சனி பகவான் எதுவும் செய்கிறதில்ல. ஒரு ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் பழசான சிவன் கோயிலாக இருந்தது, பழமையான சிவன் கோயிலாக இருந்தது அப்படின்னா அந்த இடத்துக்கு போயிட்டு ஒரு எண்ணெய் காப்பு கூட பண்ணி பாருங்கள். இந்த ஏழரை சனி காலகட்டம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு ராசி யாருன்னா கடகராசி. அவங்களுக்கு இப்போ அஷ்டம சனி போயிட்டுருக்கு. அதாவது ராசிப்படி லக்னப்படி பார்த்தா பெருசாக பார்த்துக்க வேண்டாம், ராசிப்படி சந்திரன்லேருந்து எட்டாம் இடத்துல இப்போ சனி பயணம் பண்ணிட்டு இருக்காரு. என்ன பண்ணுவார்? அடுத்து ஏழரை சனிக்கு அடுத்தபடியாக நம்ம எல்லாரும் ரொம்ப பயந்துக்கிறது என்னன்னா இந்த அஷ்டம சனியில தான். அவர் மிகப்பெரிய. வணக்கம், நான் உங்கள் astrologer format numerologist Mahas Raja. மீண்டும் ஒரு நல்ல தலைப்பில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நான் ஸ்ரீ மகா சிவலிங்கேஸ்வரம் திருக்கோயில் திண்டிவனம் பக்கத்தில் கொச்சிக்குளத்தூர் அப்படிங்கிற இடத்துல இருந்து உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா, சென்னையிலேருந்து திருச்சி வர என்ஹெச்சில் நேஷ்னல் ஹைவேல தொழுப்பேடு அப்படிங்கிற டோல்கேட்டு தாண்டின உடனே, அது மேல்மருவத்தூர் அடுத்து தொழுப்பேடுங்கிற டோல்கேட் வரும். அது தாண்டின உடனே சரியாக ஒரு அஞ்சு நிமிஷம் பிரயாணத்தில் ரைட் ஹேண்ட் சைடில், அதாவது வலது பக்கமாக சென்னையிலேருந்து வரும்போது வலது பக்கமாக குச்சிக்குளத்தூர் அப்படிங்கிற கிராம சாலையில் உள்ளே வரணும். ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர்லேயே இந்த கோவில் வந்துடும். வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த கோவில் வந்து தரிசனம் பண்ணுங்கள். சிவன் ஆலயம் ஸ்ரீ மகா சிவலிங்கேஸ்வரம் திருக்கோயில். இன்றைக்கி என்ன தலைப்பு பார்க்கலாம் அப்படின்னா, ரொம்ப முக்கியமான ஒரு கிரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ அவர் சனி வக்ரம். எல்லாரும் அதை வக்ர பெயர்ச்சிங்கிறாங்க. அது பெயர்ச்சின்னு நான் அதை குறிப்பிட்டு சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா சனி வக்ரம், அவ்வளோதான். சனி வக்ரம் ஆயிட்டார். ஏன்னா பெயர்ச்சி அப்படின்னாலே ஒரு ஒரு ராசி கட்டத்துலேருந்து இன்னொரு ராசி கட்டத்துக்கு அட்லீஸ்ட் அவர் பிரயாணம் பண்ணணும். இந்த கேஸில் வந்து அவர் அதெல்லாம் எதுவும் செய்ய போகிறதில்ல. ஏன்னா சனிங்கிற கிரகமே முதல்ல ரொம்ப ஸ்லோவான ஒரு பிளானட். ரெண்டரை வருஷம் கிட்டத்தட்ட ஒரு ராசி கட்டத்தில் பிரயாணம் பண்ணுவார். ஏன்னா மற்ற கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ குரு எடுத்துக்கிட்டிங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ஒரு ராசி கட்டமாக போய்கிட்டே இருப்பார். ராகு கேது எடுத்துக்கிட்டோம்னா பதினெட்டு மாதம், that is ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ராசி கட்டத்தில் ரிவர்ஸில் போயிட்டுருப்பாங்க. இந்த சனிங்கிற ஒரு கிரகம் மட்டும்தான், மற்றெல்லாம் இங்கே மாதாந்திர கிரகமாக கிரகமாக இருப்பாங்க. சூரியன் மாதத்துக்கு ஒரு தடவை போவார். சந்திரன் இருக்கிறதுலே ஃபாஸ்ட் மூவிங் அவர் தான். அவர் ரெண்டரை நாளைக்கு ஒரு தடவை ஒரு ராசி கட்டத்தில் மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். அப்போது இந்த சனிங்கிற கிரகம் தான் இருக்கிறதுலே ஸ்லோவஸ்ட் பிளானட். அதுதான் வந்து ரொம்ப ஸ்லோவான ஒரு கிரகம். இவர் இதுக்கு முன்னாடி எங்கே இருந்தார்? மகரம் அப்படிங்கிற ராசி கட்டத்தில் இருந்தார். ரெண்டரை வருஷம் பிரயாணம் முடிச்சுட்டு இப்போது கும்பத்தில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ கும்பராசியில் இருக்கிறவங்க அவ்வளோ பேருக்கும் இப்போ ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்குது. பக்கத்தில் இருக்க மீனம் ராசியும் சேர்த்து அவங்களுக்கு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. இது என்ன சார் செய்யும்? முதல்ல இந்த ஏழரை சனினா என்ன, அப்புறம் நம்ம வக்ரத்துக்கு வருவோம். இது என்ன செய்யும் உண்மையிலேயே? ஏன்னா அந்த ஏழரை சனிங்கிறத நிறைய ஜோதிடர்கள் அப்படி இப்படின்னு பயங்காட்டி வச்சுருக்காங்க காலங்காலமாக அதை. ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவ்வளோ அதுக்கான ஒரு இது கிடையாது. ஆனால் இப்போது ரீசன்ட் ட்ரெண்டு பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுத்தாச்சு. ஏன் அப்படின்னா எல்லோரும் பயத்தோட உச்சத்துக்கே போயிடுறாங்க. ஏழரை சனி நமக்கு வந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக சனி வந்து நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ரவுண்டு வந்துட்டு தான் போவார். சில பேருக்கு ஒரு ரவுண்டோடு முடிச்சிருவார், சில பேருக்கு ரெண்டு ரவுண்டு மூணு ரவுண்டுலாம் வாழ்க்கையில் வரும். ஆனால் ஒரு ரவுண்டு கூட பார்க்காதவங்க லைஃப்பில் நிச்சயமாக இருக்க முடியாது. அதனால தான் முப்பது வருஷத்துக்கு ஒரு முறை உங்கள் கட்டத்துக்குள்ளே வராரு அப்படின்னா முப்பது வருஷம் வாழ்ந்தவங்களும் இல்லை, முப்பது வருஷம் வீழ்ந்தவங்களும் இல்லை அப்படின்னு ஒரு பெரியவங்க அந்த காலத்தில் அதுதான் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அப்போ இவர் என்ன தான் பண்ணுவார், இவர் வந்தால் என்ன பண்ணணும், நம்ம என்ன பண்ணணும், இவர் என்ன பண்ணுவார் நமக்கு அப்படின்னா, சனி வந்து உங்களுக்கு யோகியாக இருந்தாலும் சரி, அவயோகியாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு யோகாதிபதியாக இருந்தாலும் சரி, அவர் யாராக வேணாலும் இருக்கட்டும், நிச்சயமாக லைஃப்பில் உங்களுக்கு ஒரு பெரிய படிப்பினையை கொடுக்கறதுக்கு தான் அந்த ஏழரை சனி காலகட்டங்கிறது. ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்பினையை உங்களுக்கு கொடுத்துட்டு போவார். அந்த படிப்பினை எதுக்கு? இப்போது நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம், படிக்கிறோம், அது என்ன நமக்கு சொல்ல வரோம் அங்கே அப்படின்னா, நம்ம பாடத்தில் இருக்கிறத படிக்கிறோம், பரீட்சை எழுதுகிறோம், பாஸ் பண்ணிடுறோம், ஸ்கூலை விட்டு வெளியில் வந்துடுறோம், அடுத்த காலேஜ் போகிறோம், அது வேறு. அது ஏற்கனவே ஃபிக்ஸ்டாக இருக்கக்கூடிய ஸ்டாட்டிக்காக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம படிக்கிறோம். ஆனால் வாழ்க்கைன்ற ஒரு பாடம் இருக்கு இல்லையா, அதை யாராவது ஒருத்தர் நமக்கு சொல்லிக் கொடுக்கணும். அது யார் சொல்லிக் கொடுப்பா? நமக்கு சில பாடம், அதுக்கு சில லெசன்ஸ், சில படிப்பினைகள் நமக்கு வந்தால் மட்டும்தான் நம்ம பா அந்த வாழ்க்கைன்ற இதில் சில படிப்பினைகளை நம்ம படிக்க முடியும். யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும், எந்த விஷயத்தில் நம்ம சரியாக இருக்கணும், நம்ம யார் முதல்ல, நம்மளோட முழு திறன் என்ன, நம்ம சக்தி என்ன, நம்ம என்ன செய்யாமல் இருக்கோம், எதுக்கு வந்திருக்கோம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், எதை நோக்கி பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம், எல்லாத்தையும் இந்த ஏழரை வருஷ காலகட்டத்தில் உங்களை சிந்திக்க வச்சுருவார். அவர் தான் அந்த சனி பகவான். சரி, அப்போ இவர் இவர் என்னென்ன செய்ய வந்திருக்காரு நமக்கு அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட காலத்தில் ஒன்றும் நம்ம பயந்துக்கலாம் வேண்டாம், பெரிய அளவில் ஒன்றும் பயந்துக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு என்ன நடக்கும், யாராக இருந்தாலும் சரி, என்ன நடக்கும்னா, உங் நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்களோ அந்த வேலை கடுமையாகும் வேலை பார்க்குறவங்களுக்கு. சரி, நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கேன் சார், அவங்களாம் அதை பற்றி ஒன்றும் பெருசாக யோசிக்க வேண்டாம். கொஞ்சம் நீங்கள் படிப்பில் கவனம் மட்டும் வச்சுக்கிட்டா போதும். இல்லை உங்கள் படிப்பில் நீங்கள் படிக்கிற படிக்கிற படிப்பில் உங்களோட முழு கவனம் அதில் இருந்தாலே போதும், உங்களை சனி பகவான் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. நான் ப்ளஸ் டூ படிக்கிறேன் சார், நான் காலேஜ் படிக்கிறேன், இல்லை நான் ஸ்கூல் படிக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் உங்களுக்கு ஒன்றுமே பண்ண போகிறதில்ல.
அங்கேயும் உங்களுக்கு சில உங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி சின்ன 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 பாடத்தை கொடுக்க போகிறாரு. என்ன கொடுப்பாரு? ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எப்படி இருந்துக்கணும், அப்பா அம்மாட்ட எவ்வளோ அப்பா அம்மா எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்ல வருவார். மற்றபடி உங்களை யா அவர் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. உங்களுக்கு லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணுறதுக்கு தான். அப்போது நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு உங்கள் வா உங்கள் உங்கள் டீச்சர் உங்களுக்கு எப்படி நடந்துப்பாங்களோ அப்படி தான் உங்கள்கிட்ட நடந்துக்க போகிறாரு. வேறு ஒன்றுமே கிடையாது. டீச்சர் உங்களுக்கு என்ன கெடுதலாக பண்ண போகிறாங்க? நிச்சயமாக கிடையாது. அவங்க நல்ல விஷயங்கள் தான் சொல்லி தர போகிறாங்க. அதே தான் இவரும் பண்ண போகிறார். அடுத்து இது படிப்பு காலத்தில். அடுத்து வேலையில் நிச்சயமாக நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் உங்களோட வேலை பளு அதிகமாகும். நாலு பேர் செய்ய வேண்டிய வேலையை உங்களை தேடி கண்டுபிடிச்சி ஆஃபீஸில் உங்கள் தலையில் கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க, நீங்களே அந்த வேலையை பாருங்கள் அப்படின்ட்டு. அந்த காலகட்டம் அப்படி தான் இருக்கும். இது ஏழரை சனி நடக்கிறவங்களுக்கு உணர்ந்தவங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம ரொம்ப அதிக நேரம் வேலை பார்க்குற மாதிரியே தோணும். தோணும் இல்லை, அது அப்படி தான் இருக்கும். ரியாலிட்டிலையும் அதிக நேரம் நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை அமையும். வெறும் இது மட்டுமா தான் சார், வேறு ஏதாவது இருக்குமா அப்படின்னா, அந்த வேலை காரணமாக ரொம்ப நீங்கள் உங்களை ரொம்ப டயர்ட் பண்ணிவிடும். வேறு எந்த விஷயத்தையும் நீங்கள் யோசிக்க முடியாத அளவுக்கு பண்ணக்கூடிய காலகட்டம் தான் அது. சரி, பாசிட்டிவான விஷயங்கள் ஏதாவது இருக்குமா சார் இதில்? நிச்சயமாக பாசிட்டிவ்ஸ் தான் இதில் அதிகம். என்ன மாதிரி பாசிட்டிவ்ஸ்? ஒருத்தருக்கு ரொம்ப நாளாக கல்யாணமே ஆகலை அப்படின்னா இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் தான் அந்த பேச்சு வரும், இல்லை அதுக்கான முயற்சிகள் வரும். அப்படி நடக்கிற மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு ஏழரை சனி காலகட்டத்தில் தான் கல்யாணம் நடந்திருக்கும். அதே போல் குழந்தை பிறப்பு. சரி, ரொம்ப நாளாக குழந்தைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் சார், அந்த வாரத்துக்காக வெயிட் பண்ணுறோம் அப்படின்றவங்களுக்கும் அந்த ஏழரை சனி காலகட்டத்தில் தான் குழந்தை பிறக்கிறது நடக்கும். அந்த குழந்தை அந்த குடும்பத்துக்கே ரொம்ப ஒரு விருத்தியான ஒரு குழந்தையாக இருக்கும். அதே மாதிரி அது வரைக்கும் எங்கேயோ ஒரு இடத்துல வேலைக்கு போயிட்டுருப்பாங்க, வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. திடீர்னு ஒரு தொழில் தொடங்கலாங்கிற எண்ணம் வரும், பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சில பேருக்கு ஒரு எண்ணம் வரும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் தான் நடக்கும். அந்த பிஸ்னஸ்ஸு அவங்களுக்கு அதாவது அவங்கள புஷ் பண்ணி, ஏன்னா சில பேர் வந்து அந்த தொழில் நடத்துறதுக்கு உண்டான தகுதி அவங்களுக்கு எல்லாமே இருக்கும், இருந்தாலும் ஒரு சின்ன பயத்தினால சரி நம்ம இப்போதைக்கு வேலையே பார்த்துட்ருப்போம், எங்கேயாவது ஒரு இடத்துக்கு வேலைக்கே போவோம் அப்படின்னு போயிட்டு இருக்கவங்களும் இருப்பாங்க. அவங்கள எப்படியாவது ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அவங்கள தொழிலை தொடங்க வச்சிரும். சின்ன லெவல்லையாவது ஒரு தொழிலை தொடங்க வச்சிரும். அப்படி ஆரம்பிக்கிற தொழில் அவங்களுக்கு லைஃப் லாங் கடைசி வரைக்கும் சாப்பாடு போடுற மாதிரி ஒரு தொழில் ஆரம்பிப்பாங்க. சில பேர் அந்த தொழிலில் ஆரம்பித்து ஏதோ கொஞ்சம் நட்டங்கிட்டம் ஆகி கொஞ்சம் மாட்டிக்கிடுவாங்க. சரி, அது அவங்களோட விதி அப்படி இருந்திருக்கும். அந்த காலகட்டத்தில் தான் அவங்களுக்கு ஒரு லாஸ் வரணுங்கிற விதி இருந்திருக்கும். அது வெறும் ஏழரை சனினால் மட்டும் கிடையாது, அந்த த மற்ற அவங்களோட இண்டிவிஜுவல் தசாபுத்தியும் அதுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கும். அதனால் ஒரு மிகப்பெரிய லாஸை சந்தித்தவங்களும் இருக்காங்க அந்த காலகட்டத்தில். அது கோடியில் கொஞ்சம் பேர் தான். ஆனால் பெருமாறியாக பார்த்தோம்னா நம்ம ஒர்க்கிங் பாப்புலேஷன் தான், நம்ம எல்லாரும் உழைக்கிற வர்க்கம் தான். அப்போ நம்மள எல்லாரும் என்ன சார் பண்ணோம்? நாங்கள் நல்லா உழைக்கிறோம், நல்லா வேலைக்கு போகிறோம், நாங்கள் பாட்டு எங்கள் வேலையில் பார்த்துட்ருக்கோம், எனக்கு தொழில் தொடங்குற ஐடியாலாம் இல்லை. கண்டிப்பாக வேலையில் பளு இருக்கும், அது டவுட்டே இல்லை. சரி, இன்றைக்கி புலம்பாமல் வேலை பார்த்தா அப்படி அந்த வேலை பளுவையும் நான் சரி சார் நமக்கு வேறு வழி இல்லை, வேறு சாய்ஸ் இல்லை. இதில் சில பேர் ரொம்ப மூர்க்கத்தனமாக முடிவெடுத்து எனக்கு இந்த வேலை பிடிக்கல அப்படின்ட்டு டக்குன்னு வெளில வந்துடுவாங்க. அவங்க திருப்பி ரொம்ப படாத பாடு படணும் இன்னொரு வேலை கிடைக்கிறதுக்கு. அது பண்ணும். அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். உடனே ஒரு வேலையை உதறி தள்ளிட்டு இன்னொரு வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடியே வேலையை உதறி தள்ளிட்டு ஆஃபீஸில் மேனேஜர் அதை சொன்னார் இதை சொன்னார்னு சொல்லிட்டு வேலையை தூக்கி போட்டு வந்துட்டீங்க அப்படின்னா திருப்பி வேலை கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். பரவாயில்ல, நீங்கள் எவ்வளோ வேலை கொடுத்தாலும் பரவாயில்ல, நான் இருக்கிற இடத்துலேயே செய்கிறேன், எனக்கு இதிலேருந்து இன்னொரு ப்ரொமோஷன் என் கண்ணுக்கு நல்லா தெரியுது, இன்னொரு இடம் எனக்கு கன்ஃபார்ம்டாக ஒரு வேலை கிடைக்கும் அப்படின்னு நமக்கு அந்த கன்ஃபர்மேஷன் இருக்கு இல்லையா, அது கிடைக்காத ஒழிய ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஜம்ப் பண்ணாதீங்க. ஏன்னா அப்படி பண்ணி மாட்டிக்கிட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏதோ ஒரு கோவத்துலேயும் ஒரு தாபத்துலேயும் இருக்கிற வேலையை தூக்கி போட்டு வெளியில் வந்துடுவாங்க. அது இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் அப்படி தான் உங்களை டெஸ்ட் பண்ண வைப்பார். அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. சரி, இப்போ இந்த வேலையெல்லாம் நான் செஞ்சுட்டேன், எனக்கு இது என்ன ஆகும் பின்னாடி அப்படின்னா, நிச்சயமாக நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய வேலை பின்னாடி உங்களுக்கு அது ஒரு நல்ல ரிவார்டாவோ ஒரு ப்ரொமோஷனாவோ ஏதோ ஒரு வகையில் உங்களை வந்து சேரும். எப்போது ஏழரை சனி முடியும் போது அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ரொமோஷனாவோ ரிவார்டாவோ இல்லை உங்களுக்கு ஒரு சேலரி ஹைக்காவோ நிச்சயமாக அதுக்கு ஏதோ ஒரு பலன் பின்னாடி காத்துக்கிட்டு இருக்கு. அதை மனசில் வச்சுக்கிட்டு இப்போ என்ன வேலை கிடைச்சாலும் தீவிரமாக செய்யுங்க. அதே போல் நான் தொழிலில் இருக்கேன் சார், நிச்சயமாக ஏகப்பட்ட சேலஞ்சஸ் உங்களுக்கு வரும். பேமெண்ட்ஸ் டிலே ஆகும், எங்கே நீங்கள் தப்பு பண்ணுறீங்கன்றத ஆனால் உங்களுக்கு இண்டிகேஷன் பண்ணாமலே உங்களை தப்பு பண்ண வைக்கும். அதையும் தாண்டி நீங்கள் அதை கொஞ்சம் ரொம்ப உட்காந்து அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிங்க, உங்கள் பிஸ்னஸ் எப்படி போகுதுன்னு அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கே தெரியும் எங்கே ஓட்டை இருக்குது, எங்கே ஓட்ட உடசல் இருக்குங்கிறது உங்களுக்கே தெரியும். அதை பார்த்து நீங்களே சரி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு மேலானவங்க யாரையா ஒருத்தரோட அட்வைஸ் இல்லை எக்ஸ்பர்ட்ஸோட அட்வைஸ் அந்த டயத்தில் எடுத்துக்கங்க. அது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் ஏழரை சனி காலகட்டத்தில் பண்ணுற பெரிய தப்பே என்ன அப்படின்னா, முதல்ல ஒரு நெகட்டிவ் நோட்டுக்கு போயிடுவாங்க. ஐயோ நமக்கு ஏழரை சனி நடக்குது, எது எடுத்தாலும் நமக்கு இப்படி தான் ஆகுது அப்படின்னு ஒரு விஷயத்துக்கு போயிட்டு யார் பேச்சையும் இவங்க கேட்க மாட்டாங்க. அதான் பெரிய பிரச்சனையே. ஒரு ஆடிட்டர் சொல்கிறத கேட்கணும், ஒரு லாயர் சொல்கிறத கேட்கணும். அப்படியெல்லாம் கேட்டாங்க அப்படின்னா இவங்க பெருமாறியாக அடுத்தவங்களோட அட்வைஸை இவங்க எடுத்துக்கிட்டாலே இவங்களுக்கு பெருமாறியாக இவங்க தப்பிச்சிருவாங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் இவங்களை கேட்க விடாது, அதுதான் ப்ராப்ளமே. அதை கொஞ்சம் ஓவர் கம் பண்ணி வந்துட்டாங்க அப்படின்னா பாதி சேஃப் ஜோனுக்கு வந்துடுவாங்க. எல்லாம் ஓகே சார், நான் என்ன வழிபாடு பண்ணால் எனக்கு இந்த ஏழரை சனி காலகட்டத்தை நான் கடக்க முடியும் அப்படின்னா, சிறந்த சிவன் பக்தரை சனி பகவான் எதுவும் செய்கிறதில்ல. யார் சிவனை இறுக்கமாக பிடிச்சிக்கிறாங்களோ சனி அவங்கள யாரையும் ஒன்றும் செய்கிறதில்ல. செய்கிறதில்லைன்னா சிவனுக்கே அந்த அவரோட லீலையெல்லாம் காட்டினார். ஆனால் என்ன பண்ணுவார் அப்படின்னா தன்னோட வீரியத்தை குறைச்சிக்கிடுவார். படிப்பினையை கொடுக்கறது கன்ஃபார்ம், அதில் டவுட் இல்லை. ஆனால் தன்னோட வீரியத்தை குறைச்சிக்கிடுவார். அது நம்ம கண் கூட பார்க்கலாம். இதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு நாளை தேர்ந்தெடுத்துங்க. குறிப்பாக வெள்ளிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமையை தேர்ந்தெடுத்துங்க. பள்ளியறை பூஜைக்கு போயிட்டு வந்துக்கிட்டே இருங்க, தவறாமல் போங்க. வெள்ளிக்கிழமை தேர்ந்தெடுத்துட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை எவ்ரி ஃப்ரைடே போயிட்டே இருங்க. இல்லை சண்டே தேர்ந்தெடுத்தீங்கன்னா பள்ளியறை பூஜை போயிட்டு வாங்க. உங்கள் கர்மா அசைகிறத நீங்கள் கண்கூட பார்க்கலாம். எனக்கு இவ்வளோ நாள் அந்த ஏழரை சனி காலகட்டம் நடந்துட்டுருக்க மாதிரியே உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்காது. குறிப்பாக விபூதி அபிஷேகமோ இல்லை ஒரு எண்ணெய் காப்போ அந்த மாதிரி ஏதாவது சுவாமிக்கு உங்கள் வீட்டு பக்கத்துலேயே பழமையான சிவன் கோயிலாக இருக்கணும். ஆனால் ஒரு ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் பழசான சிவன் கோயிலாக இருந்தது, பழமையான சிவன் கோயிலாக இருந்தது அப்படின்னா அந்த இடத்துக்கு போயிட்டு ஒரு எண்ணெய் காப்பு கூட பண்ணி பாருங்கள். இந்த ஏழரை சனி காலகட்டம் எப்படி மூவ் ஆகுதுன்றதே உங்களுக்கு தெரியாது. ஏதோ இன்னும் சொல்லப்போனால் சில பேருக்கு, ரொம்ப பேருக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப லக்காக போய்கிட்டு இருக்கும். அவ்வளோ ஒரு ஒரு நீங்கள் கண்கூட பார்க்கலாம் அந்த விஷயத்த, ரொம்ப அனுபவபூர்வமாக கண்கூட பார்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், முயற்சி பண்ணி பார்த்துட்டு அந்த பலனை அடைஞ்சவங்க அதை பற்றி சொல்லுங்கள். சரி, அப்போ இந்த வக்ரம் இதுக்கு வந்துடுவோம். வக்ரம்னா என்ன சார்? ஒன்றும் இல்லை. இப்போ வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் கும்பம் ராசியில் சனி ப பிரயாணம் பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த பூரட்டாதி நட்சத்திரத்துலேருந்து சதயம்ங்கிற நட்சத்திரத்துக்கு ரெட்ரோகிரேட் ஆகிறார், பின்னோக்கி வர்றாரு. பின்னோக்கி வர்றதுன்னா என்ன? நமக்கு பின்னோக்கி தெரியும், அவர் இன்னும் கொஞ்சம் தன்னோட ஸ்பீடை ஸ்லோ பண்ணுறாருன்னு அர்த்தம். அப்போ பின்னோக்கி போகிற மாதிரி தெரியும். சரி, அப்போ யாரெல்லாம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும்? பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குமா? கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அப்போ சதயம் நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணுமா? ஆம், அவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். இப்போ தானே சார் கொஞ்சம் ரிலீஃப் ஆன மாதிரி இருந்ததே அப்படின்னா ஒன்றும் பயந்துக்க வேண்டாம். கொஞ்சம் உங்களுக்கு வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்கள் ஸ்பீடாக போயிட்டுருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் அப்படி உங்களை ஒரு ஒரு ஆசுவாசப்படுத்துவார், கொஞ்சம் ஸ்லோவாக போ, இவ்வளோ ஸ்பீடு வேண்டாம் அப்படின்னு. பொதுவாகவே கும்பராசியில் இருக்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த மூணு நட்சத்திரக்காரங்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அவிட்டம், சதயம், பூரட்டாதி. ஏன்னா ஜென்மத்தில் போய்கிட்டு இருக்கார், உங்கள் சந்திரன் மேலே சனி போய்கிட்டு இருக்கார் அப்படின்ற காலகட்டம் கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும் அந்த காலகட்டம் வந்து. ஆனால் அதுக்காக ரொம்ப பயந்து போய் சோர்வாகி ஐயோ லைஃபே இப்படி மாறிடுமோ இப்படி போயிருமோ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு பாடத்தை கொடுத்து கொடுத்து சக்ஸஸை கையில் கொடுத்துட்டு போய்கிட்டே இருப்பார். ஏழரை சனி முடியும் போது உங்கள் லைஃப் செட்டில் ஆகணுங்கிறது விதிங்க. அது குறிப்பாக ஒரு இளைஞர்களாக இருக்காங்க, ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னா அவங்க லைஃப் செட்டில் ஆகணுங்கிறது விதி ஏழரை சனி முடியும் போது. அதனால் தயாராக இருந்துக்குங்க. உங்களுக்கு ஒரு பெரிய லைஃப் காத்துக்கிட்டு இருக்குது. பரீட்சை முடிஞ்சாதான் அடுத்த ரிசல்ட்டு. பரீட்சையிலே நீங்கள் பரீட்சை எழுதுறதுக்கே பயந்தீங்க அப்படின்னா ரிசல்ட் எங்கேருந்து வரும்? அதனால் அந்த விஷயத்துக்கு தயாராக இருந்துக்குங்க. அடுத்து ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு லைஃப்பை எப்படி கொண்டு போகணுங்கிற படிப்பினையே இப்போ உங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுவார். இந்த காலகட்டத்தில் இருந்து சனி நடந்துகிட்ருக்கு, ச ஏழரை சனி நடந்துகிட்ருக்கு, இல்லை சனி தசையும் நடந்துகிட்ருக்கு அப்படின்னா சூப்பர். அதெல்லாம் ஒன்றுமே பயப்பட வேண்டாம். ஏன்னா அவர் யார் தான் வேலையை மட்டும் பார்க்குறாங்களோ அவர் அந்த சனி பகவான் ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. தான் வேலையை விட்டுட்டு அடுத்தவங்க வேலையை மூக்க நுழைக்கிறவங்க, அடுத்த விஷயத்தில் தேவையில்லாத வேலைகளை பார்க்குறவங்களுக்கு தான் சனி பகவானோட படிப்பினை ரொம்ப அதிகப்படியாக இருக்கும். ஆனால் நம்ம ஆட்கள் என்ன பண்ணாலும் அவங்க பண்ணுறதை பண்ணிட்டு தான் இருக்க போகிறாங்க. சரியாக வாழணும், நம்ம நேர்த்தியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொல்கிற விஷயத்தை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சனி பகவான் பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னாலே சுறுசுறுப்பாக இருக்கிறவங்கள அவர் ஒன்றுமே பண்ண மாட்டார். சுறுசுறுப்பாக இருக்கிறதுனா காலையில் தினமும் காலையில் எழுந்திரிச்சு தான் வேலையை தானே செஞ்சுக்கிட்டு ரொம்ப ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்கிறவங்கள, குறிப்பாக நம்ம உடம்புலேருந்து வேர்வை வெளியாகணும். சனி பகவான் உங்களை ஒன்றுமே செய்ய மாட்டார். ரொம்ப சோம்பேறியாக இருக்கிறவங்கள தான் அவங்களுக்கு தான் படிப்பினைகள் ஜாஸ்தியாக வந்து இறங்கும். ஆனால் இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் ரொம்ப சோம்பேறியாக இருக்க தோணும். ஆனால் நீங்கள் இருக்கக்கூடாது.
சுறுசுறுப்பாக இருக்கிறதுனா என்ன சார்? காலையில் சீக்கிரம் எந்திங்க, ஒரு தியானம் பண்ணுங்கள், ஒரு யோகா பண்ணுங்கள், ஒரு வாக்கிங் போங்க, உங்கள் உடம்புலேருந்து வேர்வை வெளியாகணுங்க. அதுக்கு என்ன வழி இருக்கோ அதை பண்ணுங்கள். ஜிம் போகலான்னு நினைக்கிறேன் சார், தாராளமாக போங்க. உங்கள் ஆரோக்கியத்தை நல்லா பார்த்துக்குங்க. இதெல்லாம் பண்ணுறவங்களுக்கு இது சனி பகவான் என்ன செய்வார் அப்படின்னா, இவரை போய் நம்ம பார்த்து என்ன பண்ண போகிறோம், இவரை பிடிச்சி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு உங்களை அப்படியே தோளில் தட்டி கொடுத்தே அப்படியே அந்த ஏழரை சனி காலகட்டத்தை கூட்டிகிட்டு போயிடுவார். அப்போது எனக்கு வேலையெல்லாம் எந்த பாதிப்பு இருக்காதா சார்? அந்த பாதிப்பு உங்கள் கண்ணுக்கே தெரியாது. நீங்கள் பாட்டு ஏதோ அதை கடந்து போயிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். அப்போ இது வரைக்கும் எனக்கு ஜிம்முக்கு போகிற ஐடியாவே இல்லை சார், இனிமேல் நான் போட்டுமா, எனக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருக்குன்னா தாராளமாக நாளைக்கே உடனே ஜாயின் பண்ணிடுங்க. இல்லை ஒரு சைக்கிளிங் போகலான் இருக்கேன், ஒரு ஜாக்கிங் போகலான் இருக்கேன், ஒரு வாக்கிங் போகலான் இருக்கேன், தாராளமாக செய்யுங்க. உங்கள் உடம்புலேருந்து டெய்லி வேர்வை வெளியாகணும். வெளியாக வெளியாக இந்த சனி பகவானோட தாக்கம் உங்கள்கிட்ட தெரியாது. ரொம்ப அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கே அந்த மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். எதை எதை தின்னா பித்தம் தெளியுங்கிற மாதிரி இந்த காலகட்டம் ஒரு மாதிரி ரொம்ப அப்படியே இறுக்கமாக இருக்க மாதிரி இருக்கும். ஒரு வாக்கிங் போயிட்டு வந்து தான் பாருங்களேன், அப்படியே மனசு ரிலாக்ஸ் ஆகும். அப்போது நீங்கள் பார்க்குற வேலையில் ஒரு தெளிவு கிடைக்கும். காலையில் அந்த ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிச்சு அந்த ஃப்ரெஷ் ஏர் அப்படி போயிட்டு ஒரு வாக்கிங் போயிட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நீங்கள் யோசிக்கிற விதம் எல்லாமே ரொம்ப சரியாக இருக்கும். இந்த ஏழரை சனி காலகட்டத்தை ரொம்ப அழகாக கடந்துட்டு போயிடலாம். சரி, இந்த வக்ரம் என்ன பண்ணுவார்? ஏற்கனவே வேகமாக ஓடுறவங்கள ஒரு தட்டு தட்டுவார். ஸ்லோவாக போயிட்டுருக்கவங்கள கொஞ்சம் ஊக்கப்படுத்தி கொஞ்சம் ஓட வைப்பார். இல்லை நீ பண்ணு பார்த்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் வேகப்படுத்து சில விஷயங்களை அப்படிங்கிறத செய்ய வைப்பார். அப்போ இந்த மகரம் கும்பம் மீனத்தில் இருக்கவங்க கொஞ்சம், குறிப்பாக மகரத்தில் இருக்கவங்களும் சரி மீனத்தில் இருக்கவங்களும் சரி, அடுத்து இந்த வக்ரத்தில் இருக்கும்போது அந்த எஃபெக்ட் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இப்போ நான் சொன்னதில் யாருக்கெல்லாம் ஸ்லோவாக இருக்கோ கொஞ்சம் வேகம் எடுக்கும், யாருக்கெல்லாம் வேகமாக இருக்கோ கொஞ்சம் ஸ்லோ பண்ணும், அது பார்த்துங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு ராசி யாருன்னா கடகராசி. அவங்களுக்கு இப்போ அஷ்டம சனி போயிட்டுருக்கு. அதாவது ராசிப்படி லக்னப்படி பார்த்தா பெருசாக பார்த்துக்க வேண்டாம், ராசிப்படி சந்திரன்லேருந்து எட்டாம் இடத்துல இப்போ சனி பயணம் பண்ணிகிட்டு இருக்காரு. என்ன பண்ணுவார்? அடுத்து ஏழரை சனிக்கு அடுத்தபடியாக நம்ம எல்லோரும் ரொம்ப பயந்துக்கிறது என்னென்னா இந்த அஷ்டம சனியில் தான். அவர் மிகப்பெரிய தொந்தரவு கொடுத்துருவாரு வச்சிருவார் அப்படின்னு. இந்த கடகராசிக்கு அப்படி ஒன்றும் பெரிய தொந்தரவு இருக்காது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எட்டில் சனி ஆட்சி ஆயிடுறாரு. ஆட்சி ஆயிட்டாரு அப்படின்னாலே என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பவர்ஸ் வந்து அந்தளவுக்கு மற்றவங்களுக்கு கொடுக்குற மாதிரியான தொந்தரவுகள் இருக்காது. மற்ற ராசிக்கு கொடுக்குற அந்த எட்டாம் இடத்துலேருந்து கொடுக்குற தொந்தரவு கடகராசிக்கு நிச்சயமாக இருக்காது. நிச்சயமாக இப்போ நான் சொன்ன மாதிரி ஏழரை சனியில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருந்ததோ அது எல்லாமே இந்த ரெண்டரை வருஷத்தில் கொடுத்துருவாரு. அதில் ஏழரை வருஷத்தில் கொடுக்குற விஷயத்த இதை ரெண்டரை வருஷத்தில் கொடுத்துட்டு போயிடுவார். வேலை ரொம்ப டஃப்பாக இருக்கும், வேலையில் சின்ன சின்ன நமக்கு சிக்கல்கள் வரும், ஆனால் எல்லாம் தன்னால் தீர்ந்து போகும். நான் சொன்ன வழிமுறைகளை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கங்க, வேறு எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம் எக்ஸ்ட்ரா. இதை மட்டும் செஞ்சுக்கிட்டே வாங்க. உங் இந்த அஷ்டம சனியாக இருக்கட்டும், ஏழரை சனியாக இருக்கட்டும், அது அட்டம சனி, என்ன சனியாக வேணாலும் இருக்கட்டும், அது நீங்கள் கடக்கிறத அது ஒரு பெரிய ஒரு இதுவே இல்லாமல் நீங்கள் பாட்டு ஈஸியாக கடந்து போய்கிட்டே இருக்கலாம். அதனால் இந்த வக்ரம் இப்போ ஆகிட்டுருக்க இந்த வக்ரம் காலகட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஜூன் மாதம் எண்டில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட நவம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த வக்ர காலகட்டம் இருக்குது. நீங்கள் பாட்டு உங்கள் வேலைகளை பார்க்க ஆரம்பிங்க. இதை பொதுவாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தீர்ப்புகளில், அதாவது நீதிமன்றம் வழங்கக்கூடிய, ஏன்னா சனிங்கிறவர் நீதிமா நீதிமான், நீதிமன்றம் வழங்கக்கூடிய தீர்ப்புகளில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கும், தோய்வு இருக்கும். நினச்ச மாதிரியான தீர்ப்பு வராது, மாற்றி தான் வரும். யார் என்ன நினச்சிட்டு இருக்காங்களோ அந்த தீர்ப்பு வராது, அப்படியே தலைகீழ ரிவர்ஸில் மாற்றி தான் வரும். அதெல்லாம் நம்ம நாட்டில் பார்க்க தான் போகிறோம். நிறைய அரசியல் மாற்றங்கள் நிறைய இருக்க தான் போகுது அடுத்தடுத்து வர காலகட்டங்களில். ஏன்னா தனி மனுஷங்களுக்கு முதல்ல பார்த்துட்டோம், இப்போ பொதுவாக அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய நடக்கும். இந்த வருஷம் நிறைய புது கார்ஸ், புது புது வாகனங்கள், நிறைய நியூ டிசைன்டு கார்ஸ் இந்த வருஷத்தில் நிறைய லான்ச் ஆகும் பாருங்கள். நிறைய விஷயம் இந்தியாவுக்கு வரும், புது நியூ டெக்னாலஜி உள்ள கார்ஸ் நிறைய உள்ளே வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் வக்ரத்தை பார்த்து யாரும் பெருசாக பயந்துக்க வேண்டாம். நீங்கள் பாட்டு கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் எந்த வேலையில் என்ன பணி பண்ணிகிட்ருக்கீங்களோ அந்த வேலையில் ரொம்ப ஆரோக்கியமாக நீங்கள் பாட்டு பண்ணுங்கள். வயதானவங்களுக்கும் இது பொருந்தும். அறுபது வயசுக்கு மேலே இருக்கேன் சார், நானும் இதெல்லாம் பார்க்கணுமா? நீங்கள் பாட்டு உங்களோட காலை எக்ஸசைஸு, நீங்கள் பாட்டு பண்ணுற வேலையை நல்ல ஆன்மீக சிந்தனையோடு இருங்க. சனி பகவான் உங்களை எதுவும் பண்ண போகிறது இல்லை. நிச்சயமாக அவர் உங்களுக்கு நல்லது தான் பண்ணுவார். இன்றைக்கி நான் கொடுத்துருக்க இந்த ஜோதிட தகவல் உண்மையிலே எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.